ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைனா டேக் பை போர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 12 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா இந்த சீரீஸோடைய பிளேலிஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கான், போய் செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்படியே நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த எபிசோடை பார்க்குறதுக்கு முன்னாடி போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத சுருக்கமாக பார்த்துடுவோம். போன எபிசோடில் நம்ம ஹீரோயினை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருப்பான் ஹீரோ. அதே போல் ஹீரோவுக்கு வந்து விஷம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா. ஹீரோவை காப்பாற்ற ஒரு பாட்டியை வந்து ஹீரோயின் வந்து அந்த ஜெயிலிருந்து கூட்டிகிட்டு வந்திருப்பா. ஹீரோவை காப்பாற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த பாட்டியும் செத்துரும். செத்த உடனே அதுக்கு முன்னாடியே வந்து ஹீரோ கிட்ட சொல்லியிருக்கோம், நீ இன்னமும் குறைஞ்சது ஒரு 5 வருஷம் தான் வாழ முடியும், ஏன்னா உன்னுடைய ஆர்கான் எல்லாமே செயலிழந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து சொல்லிட்டு தான் செத்துருக்கும். இதவே நினச்சி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க இதோட தான் இந்த எபிசோடு முடித்தாங்க. வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே அதோட தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினே அவன் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருப்பான் நம்ம ஹீரோ. அப்படியே வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லேடி லின் கேட்குறாங்க, நீ ஜெயிலேருந்து வந்துட்டியா? வந்துட்டேன்னு சொல்லியிருந்தா உனக்கு ஆளெல்லாம் அனுப்பிச்சிருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்க, இப்போ ஹீரோயினியோடைய புருஷன் ஜூ வந்து கப்பார், உனக்கு தான் குழந்தை இல்லைல்ல, ஏன் அவ்வளோ நக்கல் பண்ணிகிட்ருக்க, உன் புருஷன் சீக்கிரம் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து இங்கே பேசிட்டு அவளை வந்து நீ வாமா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூ கேட்க, இங்கே ஹீரோயினும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறாங்க. அப்படியே இந்த பக்கம் நான் எப்பவும் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூ சொல்லிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம ஹீரோயினியோட மாமியார் வந்து இந்த பக்கம் க்ரோன் பிரின்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நான் இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் அவள் என்ன தான் பண்ணாலும் சரி அவளை நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம இவ பேசிகிட்டு இருக்கா. அதே போல் நம்ம க்ரோன் பிரின்ஸும் எனக்கு என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு இந்த நாட்டை ஆளணும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க்ரோன் பிரின்ஸ் சொல்லிகிட்டு இருக்க, அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுடைய மாமியார் வந்து ஹீரோயினியை பார்க்க 2 நாள் கழித்து வராங்க. அப்படியே பயங்கரமான கோபத்தில் வராங்க. வந்த உடனே என்ன உனக்கு தைரியம், எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ட்டு இருக்க, இந்த பக்கம் என்ன என்ன எப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்கிட்ட கேட்க, இல்லை நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்ல சரின்னு சொல்லிட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நாம் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்காக எனக்கு மெடிசன்ஸ் எல்லாம் தெரியும், அங்கே பார்த்துங்க கேக் சீட், ஹேய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரை உக்காருங்க டீ குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பாருங்கள் ஒருத்தர் அதாவது ஒரு சில காலத்துக்கு முன்னாடி அவங்க கல்யாணம் பண்ணாங்க, ஆனால் குழந்தை பெற்றுக்கவே முடியல. இருந்தாலையும் அவங்க மேடு மேலே அவங்க புருஷன் ஆசைப்பட்டு குழந்தையும் பெற்றுக்கிட்டாரு. அதை மறைக்க அவங்களுக்கு கேக்சீடை கொடுத்தாங்க. நல்ல வலி நிவாரணி, அது மட்டும் இல்லாமல் குழந்தையும் சுமூகமாக பிறந்துச்சு. ஆனால் இதனுடைய சைடு எஃபெக்டால் அந்த மேடு ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போது உங்களுடைய செகண்ட் சன்னையும் இவனையும் அப்படியே தள்ளி தள்ளி வச்சிங்க. யான்யூ, அதாவது யான்யூ உங்கள் பையன் இல்லை தானே, ஆனால் அவங்க மேடுக்கு பிறந்த பிள்ளைய நீங்கள் உங்கள் புள்ளன்னு நினச்சி சொல்லி இந்த குடும்பத்தோடைய இன்சார்ஜ் பதவியை வாங்கிக்கிட்டீங்க. இது தெரிஞ்சால் எங்கடா ஆபத்து வந்துடுமோ அப்படின்றதுக்காக தானே நீங்கள் உங்களுடைய செகண்ட் புள்ளையையும் யான்யூவையும் தள்ளி தள்ளி வச்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இது தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நம்ம அவங்களுடைய ஆளை மிரட்டிட்டு இருக்க, என்ன என்ன மிரட்டி பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் கத்த, இங்கே பாருங்கள் உண்மையிலே நீங்கள் சொல்லுங்கள், க்ரோன் பிரின்ஸ் யார், எதுக்காக அவருக்கு உதவுறீங்க, அது மட்டும் இல்லாமல் அவருக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம், ஒரு வேளை அந்த மேடோடைய டியூட்டர் பிள்ளையாக இருக்கிறது நம்ம யானியும் ஓகே, ஆனால் இது உங்கள் க்ரோன் பிரின்ஸ் வந்து அன்அஃபிஷியல் சன்னாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி கேட்க இவ பயங்கரமாக ஷாக் ஆயிடுறா. அது மட்டும் இல்லாமல் உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனிக்கிட்ட கேட்க, இல்லை மாமியார் இங்கே பாருங்கள், நானும் யானியும் நல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஆனால் நீங்கள் இப்போது இந்த இன்சார்ஜ் பதவியிலேருந்து நீங்கள் விலகுற மாதிரி தெரியல, ஆனால் எனக்கு நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய அரிசி குடோன், அதாவது இந்த நாட்டுக்கே சப்ளை பண்ணக்கூடிய அரிசி குடோனுக்கான அந்த பதவியை இன்சார்ஜை நானாக இருக்கணும், இது புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காய் நகர்த்துற, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு அப்படியே போக, இப்போ இவ எதை யூஸ் பண்ணுறான்னா எப்படியாவது அந்த 7 வருஷத்துக்கு முன்னே என்னென்ன தப்பு நடந்துச்சோ அதை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இப்போ அரிசி குடோனுக்கு வந்து வந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்த உடனே சொல்கிறாங்க, எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க. அப்படியே வந்து இப்போ ஒன்று சொல்கிறான், இங்கே பாருங்கள், இனிமே வந்து நம்ம ஃபேமிலி ட்ரீயில் இவளும் ஒருத்தி, அதனால் நான் இந்த குடோன் இன்சார்ஜ் பதவியிலேருந்து, அதாவது லேடி இன்சார்ஜ் பதவியை நான் என்னுடைய மருமகளான லூ யாங்ஷிக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இந்த பக்கம் லேடி லின்னுக்கு பயங்கரமான கோபம். ஏன்னா அவளும் மருமக தானே, ஏன் எனக்கு மட்டும் தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் இந்த நாட்டுடைய பிரின்சஸும் வந்து ஒன்றா வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த 7 வருஷத்தில் பயங்கரமான கொலை நடந்திருக்கு இந்த ரேஷன் அரிசி கடையில், அதை பற்றி விசாரிக்க தான் வந்துட்டு இருக்காங்க. இதையும் வந்து நம்ம ஹீரோயின் டக்குன்னு பார்த்துட்டு இவங்க எதுக்கு இங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இது பண்ணிட்டு இருக்க, இங்கே பாருங்கள் எனக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை கேட்க, நாங்கள் எல்லாருமே வந்து லேடி லினுக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க இன்சார்ஜ் சொல்ல, அப்படியே நம்ம ஹீரோயின் எல்லாரையும் மிரட்ட ஆரம்பிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், பக்கத்தில் இருக்கிறது உங்கள் பையன் தானே, அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் குறைஞ்சது ஒரு இந்த வருஷமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் கப்புலாக வேலை செஞ்சிட்றீங்க, நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை மிரட்ட எல்லாருமே வந்து இவளுக்கு மரியாதை கொடுக்க அந்த இடத்துல சடனாக வந்து நம்ம ஹீரோவும் வந்துடுறான். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ கூட இந்த நாட்டோடைய பிரின்சஸும் வந்திருக்காங்க. ஏன்னா பிரின்சஸும் வந்து இந்த சோல்ஜர்ஸ் பதவியில் இருக்கா போல், அதனால இங்கே இன்வெஸ்டிகேஷன் பண்ண வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு இவ பயந்துட்டு நம்ம ஹீரோயின் அங்கே இருக்கக்கூடிய ரைஸ் மூட்டையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அரிசி மூட்டை, அதை தப்பி தவறி அப்படியே சதறி விட இப்போ அதை பிரின்ஸ் பார்த்துட்டு பயங்கரமாக வந்து கோவப்படுறான். யார் யார் இந்த அளவுக்கு பண்ணது, மக்கள் சாப்பிடக்கூடிய அரிசியே இந்த அளவுக்கு ரோட்டில் கொட்டது யார் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்க அதே போல் நம்ம ஹீரோயின் ஒளிஞ்சிக்க ஆரம்பிக்கிறா. ஒளிஞ்சிக்கிட்டு ஐயோ இவன் எனக்கு வந்தானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே இங்கே உள்ளே வராங்க நம்ம ஹீரோ அண்ட் பிரின்சஸ். அதே போல் நம்ம ஹீரோயின் வந்தவொடனே வணக்கம் ஐனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, நீதானா இந்த நாட்டிலேயே அழகான பொண்ணு, அதனால தானா இவன் உங்கூடவே சுற்றிட்டுருக்கான் அப்படின்ற மாதிரி பேச, இங்கே பாருங்கள் எனக்கு ஒன்றும் அவர் மேலே அஃபர் கிடையாது, நான் அமைதியாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணிருக்க. என்ன உன்னை அரெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்காக அரெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, இங்கே பாருங்கள் உன்னுடைய ரேஷன் கடையில் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மிலிட்ரிக்கு போகக்கூடிய சோல்ஜர் சாப்பிடக்கூடிய அரிசியில் எல்லாமே கல் மண் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க அப்படியே நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் இன்சார்ஜ் பதவியை ஏற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல மேனேஜர் வந்து ஏதோ ட்ராமா போட ஆரம்பிக்கிறான். நான் செத்துடுறேன் நான் செத்துடுறேன் நான் செத்துடுறேன், என்னால் முடியாது, என் மேலே இவ்வளோ பழி போட்டுட்டாங்க, நான் 20 வருஷமாக இந்த இதுவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நான் செத்துறேன் அப்படின்ட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஹீரோயின் போயிட்டு நீங்களாம் சாகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருக்க அப்படியே அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோயினை தள்ளி விட்டுறோம். அங்கேருந்து மாடி மேலேருந்து விழுந்து அப்படியே கீழே விழுக அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் ஹீரோயின் காப்பாற்றுவாங்களா இல்லை அடிப்படுமா என்ன ஏதுன்னு தெரியல. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.